வணக்கம், என் பேர் அலிஷா அப்துல்லா. I am the state secretary for sports in Tamil Nadu. Actually ஒருத்தர் வந்து பேர் வந்து ஃபிரோஸு, யாரே தெரியல. I think is a stalker. அவங்க வந்து ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிவிட்டு இன்னொரு நம்பர் வந்து கால் மேலே கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தப்பாக தவறாக கொஞ்சம் வார்த்தைலாம் யூஸ் பண்ணிட்டு பேசினார். பாடி மசாஜ் இந்த மாதிரி நீங்கள் வாங்க, ஒரு ராத்திரிக்கு வாங்க சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி இல்லை, நிறைய வாட்டி வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங்கு உருதுல வந்து பேசினாரு. ஸோ நான் கண்டிப்பாக நான் வந்து விட மாட்டேன். நான் ஆல்ரெடி யோசித்தேன் இது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, அவங்க வந்து நான் வந்து ஜிஞ்சர் ஹோட்டலில் வந்து ரூம் நம்பர் 306ல் இருக்கிறேன், தயவுசெய்து கண்டிப்பாக நீங்கள் வரணும் சொல்லிட்டு, சரி நான் வரேன் நான் சொல்லிட்டு எல்லா ஜிஞ்சர் ஹோட்டலில் வந்து போனேன். நான் தரமணி, வடபழனி, அதுக்கப்புறமா லாஸ்ட் வந்து ஓஎம்ஆருக்கு வந்து நான் போனேன். போகும்போது அங்கே தான் வந்து இந்த மாதிரி ஃபெரோஸ் ஒருத்தர் இருக்கிறாங்க. ஆமாம் இருக்கிறாங்க, 306. சரி அப்போ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து போலீஸ் தான் வந்து கூப்பிடணும். கேளம்பாக்கம் போலீஸ் வந்து நாங்கள் கூப்பிட்டோம். அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. கூப்பிடும் போது ரெண்டு பேரும் வந்தாங்க. வரும்போது இந்த மாதிரி ரிட்டன் கம்ப்ளைண்ட் வந்து ஏதிட்டு கொடுத்தேன் நான். கொடுக்கும்போது அப்படியே டக்குன்னு வந்து அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் வந்து நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படியா சொல்லிட்டு, இல்லைங்க இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ் நான் இங்கே தான் இருக்கிறேன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கொஞ்சம் கீழே மட்டும் நீங்கள் எடுத்து வந்துட்டு நீங்களே வந்து பண்ணுங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து பண்ண முடியாது, நீங்கள் வந்து அங்கே டைரெக்டாக போகணும். அப்போ ஒருத்தர் வந்து வெங்கட் கேளம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் அவங்க கால் பண்ணிட்டு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப ரூடாக பேசினாரு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பேசினார்னா, இந்த மாதிரி என்ன பிரச்சனை சொல்லிட்டு இந்த மாதிரி இருந்துச்சு சார், இந்த மாதிரி அதுக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா, இல்லை நீங்கள் வந்து ரொம்ப ரூடாக பேசினாரு. அப்போ நான் சொன்னேன், சார் எதுக்கு நீ ஒரு பொம்பளை கிட்ட இந்த மாதிரி பேசுறீங்க, கொஞ்சம் வார்த்தை வந்து கொஞ்சம் ஸ்பீக் இன் லோ வாய்ஸ் சொல்லும் போது இப்படிதான் பேசுவேனா, நீங்க வந்து அங்கதான் போயிட்டு கொடுக்கணும். இப்போ சிங்கப்பூர்ல வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்போ நீங்க வந்து சிங்கப்பூர்ல வந்து கொடுப்பீங்க, இல்ல இல்ல நீங்க இங்கதான் வந்து கொடுப்பேன். எனக்கு புரியல எப்படி இந்த மாதிரி தப்பா வந்து போலீஸே வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து சரி சொல்லிட்டு எதுவுமே ஆக்ஷனே எடுக்கலங்க. அப்போ நான் வந்து ரூம் வந்து நான் புக் பண்ணேன். நான் ரூம் புக் பண்ணி இப்போ நீங்க வந்து ஸ்டாப் பண்ண முடியாது இல்லை என்ன, ரூம் வந்து போயிட்டு ரிசப்ஷன்ல வந்து காசு கொடுக்கும் போது அந்த மேனேஜர் வந்து இல்லை மேம் நாங்கள் வந்து கீழே எடுத்து we will bring him down. கீழே வந்தாரு. கீழே வரும்போது நாங்கள் வந்து பிடிச்சிட்டு நாங்கள் வந்து டைரெக்டாக வந்து கார் உள்ள போட்டு we are going to bring him to the station. ஏன்னா யார் கேளம்பாக்கம் போலீஸ் வந்து ஹெல்ப்பே பண்ணல. So I suppose to bring him to Neelankarai. அப்படியே பேசிட்டு அப்படியே I hit him on his head. இந்த மாதிரி நான் அந்த வீடியோவே போட்டேன்னா, ஸோ அது தவிர போலீஸ் வந்து பின்னால வந்து அப்படியே ஃபோனில் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டாரு, என்ன நான் பண்ணுறேன், எதுவுமே செய்யல. அதுக்கப்புறம் யாரோ கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுக்க முடியாது, நாங்கள் தான் எடுத்து நாங்கள் போனோம். சரி ஓகேங்க, நீலாங்கரைக்கு வந்துட்டோம். நீலாங்கரைக்கு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க இது ஆக்சுவலாக வந்து நீங்க அங்க போயிட்டு தான் நீங்க வந்து கொடுக்கணும் அங்க அந்த மாதிரி சொன்னாரு. ஓகேங்க, but very nice. Neelankarai station வந்து ரொம்ப ரொம்ப பொலைட்டா பேசினாங்க. சரிங்க நோ ப்ராப்ளம் சொல்லிட்டு திரும்பி நான் வந்து கேளம்பாக்கம்க்கு போகும்போது முத்துக்காடு தாண்டினேன். அதுக்கப்புறமா அப்போ அவங்க கால் பண்ணிட்டு, இல்லைங்க நீங்க வந்துடுங்க, நாங்களே வந்து ரிமாண்ட் பண்ணுவோம், நீங்க டைரெக்டாக இங்கே வந்துடுங்க. So I think Neelankarai police station actually did a good job. They actually took after 11:30லேருந்து இப்போ வந்து 6 மணி ஆக போகுது. I think they are the only police who took care of me and they put a CSR. They asked all the questions. ஆனால் I really been through a hell with the police from the morning in Kelambakkam. So இதுதாங்க விஷயம். எதுக்கு இது பண்ணனா, நிறைய பேர் சொல்றாங்க எதுக்கு நீங்க இது பண்றீங்க, நீங்க வந்து இது வந்து உங்க பிரச்சனை இல்லை, இது வந்து போலீஸ் பிரச்சனை. எதுக்கு நான் பண்ணேன்னா, because யாருமே வந்து சும்மா இருக்கு. நான் வந்து because I have a Twitter page and நான் ஒரு பொறுப்பில் இருக்கிறேன்னா அதுக்கு தான் வந்து இவ்வளோ வைரலாக போச்சு. இப்போ நார்மல் பப்ளிக் வந்து இந்த மாதிரி பேச முடியாது. So that is why I voiced out. And even இந்த வீடியோ வந்து நான் சொன்னேன், no woman should let a man go like that. ஏன்னா because of that இவங்க வந்து அரெஸ்ட் ஆயிட்டாங்க. இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணு, I mean I don't think there was a chance. So இதுதான் நாங்கள் பண்ணேன்.
ஒன்றும் இல்லை மேடம், இப்போ நீங்கள் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி நீங்களே ரெக்கவர் பண்ணி இட்டுன்னு வந்துறீங்க. இங்கிருந்து அங்கேயே, அங்கிருந்து இங்கேயே போலீஸ் ஏன் அலக்கழிச்சாங்க? போலீஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க?
தெரியாதுங்க. அந்த கேளம்பாக்கம் ஸ்டேஷன் தான் ஒன் மிஸ்டர் வெங்கட் போகும்போது யாருமே இல்லை அங்கே. அப்பா போனாங்க அங்கே, யாருமே இல்லை, ஒரு ரைட்டர் மட்டும் இருந்தாங்க. கேட்கும் போது இல்லை யாருமே இங்கே இல்லை சொன்னாங்க. ஸோ திரும்பி நான் வந்து நீலாங்கரை ஸ்டேஷனுக்கு வந்துட்டு அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இந்த பண்ணாங்க.
மேடம், நீலாங்கரையில நீங்க இங்கிருந்து அக்யூஸ் இங்கே தான் வச்சுறீங்க கார்ல, அவங்ககிட்ட காமிக்கிறீங்க.
ஆமா, அப்போ ஆமா, ஏன் என்ன ஆயிடுச்சுன்னா கேளம்பாக்கம் ஸ்டேஷன் வந்து ஆக்சுவலி அவங்க வரல.
திருப்பி அவங்க திருப்பி கேரளா தான்.
I think is a police patrol. அவங்க வந்து இங்க இருக்கும்போது சொல்லவே இல்லை. ஆக்சுவலா நான் வந்து வெளியே வந்து தண்ணி குடிக்கும் போது அப்படியே வந்து மேம் நான் உள்ள அக்யூஸ் வந்து உள்ள வைக்கிறேன் மேம், இங்கே தான் நாங்கள் இருக்கிறோம் சொல்லிட்டு அப்படி நான் திரும்பும் போது he took a U turn and went off to Kelambakkam. So it is actually கேளம்பாக்கமோட inspector என்ன ட்ரை பண்ணாங்க தெரியல, but this was the issue.
இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா மேம்?
ஆமாங்க, அவங்க வந்து ஆக்சுவலி அவங்க ரிமாண்ட் சிஎஸ்ஆர் ஏறினாங்க இப்போதான். So they gonna take strict action against him.
ஒன்றும் இல்லை, நீங்கள் காலையில் அங்கேருந்து இங்கே அக்யூஸ் கூட்டு வந்துறீங்க.
இங்க இல்லைங்க, ஃபர்ஸ்ட் வந்து கேளம்பாக்கம்ல வந்து
அதான் மேடம், கேளம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து இங்கே கூட்டு வந்துறீங்க. திருப்பி இங்கே நடவடிக்கை எடுக்கல, திருப்பி இங்கே இருக்கிற அதிகாரி சொல்லி தான் திருப்பி கேளம்பாக்கம் டுவர்ட்ஸ் போயிருங்க, திருப்பி வந்துறீங்க. ஏன் இது மாதிரி போலீஸ் ஏன் அலக்கழிக்கிறாங்க? அது
அது நீங்க தான் சொல்லணுங்க, நான் எனக்கு தெரியல. ஆனா சத்தியமா எனக்கு இந்த பிரச்சனைனா அப்போ மக்களுக்கு வந்து எப்படிலாம் வந்து இது பிரச்சனை சத்தியமா தெரியல.
மேடம், உங்க நம்பர் எப்படி தெரிஞ்சது மேடம்? அவருக்கு?
I think இது வந்து common number for all the media and all the பீப்புளுங்க. அந்த காமன் நம்பரு, அந்த நம்பர் வச்சுட்டு அவங்க வந்து பிடிச்சிட்டு ரொம்ப அசிங்கமா, I think I forward the message also, ரொம்ப அசிங்கமா பேசினா சரி ஓகே, நீங்க போதையில இருக்குன்னா ஓகே, ஆனா போலீஸ் தான் பாதுகாப்பு கொடுக்கணும்ல. அவங்க வந்து சத்தியமா சொல்றேன், நீங்க வீடியோ ரெக்கார்டிங் ஜிஞ்சர் ஹோட்டலுக்கு போயிட்டு நீங்க பார்க்கணும். எது அவங்க வந்து உட்கார்ந்துட்டு அப்படியே பாக்குறாரு, சார் அக்யூஸ் மேல இருக்காங்க, நான் விக்டம் மேம், அதெல்லாம் பண்ண முடியாது மேம், போயிட்டு என்ன வேணும் போ பண்ணுங்க மேம், நீலாங்கரையில அப்படியே பேசுறாங்க. So I hope DMK take strict action against such people. ஏன்னா போலீஸ் வந்து பாதுகாப்பு வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கணும். ஆனா இங்க வந்து சுத்தமா ஜீரோங்க, இங்க சுத்தமா இல்ல. தட்டு அவங்க வந்து ட்ரக்ஸ்ல வந்து அப்படியே இருக்கிறாங்க. He looks like he's taken lot of drugs, but எதுவுமே வந்து தெரியல, நம்ம இங்கதான் போக போகுது தெரியல இது.